கானகத்தில் நின்று ஏழே குழந்தையுடன் தங்கையே கனவு கண்டே நான் கதில் பார்த்துட்டுருக்கு. நாங்கள் போக அறுபதான முருகாண்டுட்டு சும்மா வேஜானி கதிராம போக மரம் இதுதான்.
ஆ ஒரு பிரச்சனை இல்லை. என்ன இப்படி இதுதான் என்ன இவ்வளோ
நான் சும்மா சிம்பிளாக போக விட
ஈஸியாக இருக்கும். எத்தனை வயது உங்களுக்கு?
எனக்கு அறுபது.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் மருதங்கேணியில் நிற்கிறோம். வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாறால் வந்து நாகர்கோவிலிருந்து தனியாக கால்நடையாக இப்போ பாத யாத்திரை கதிர்காமத்தை நோக்கி பாத யாத்திரை போய் கொண்டிருக்கிறார். இப்போ ஐயாவோட தான் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்.
ஆ உங்களோட பேர்?
நான் ஐயா நாகர்கோயிலாண்டு இப்படியே வலிக்கிட்டு என்னை திருக்காவி போய் வட்டாப்புல போய் முருகன்கிட்ட போகண்டு போ ஆசைப்பட்டு போகிறேன்.
ஆ போகிறீங்கள்.
ஆ நான் இப்போ ஏழு வருஷமாக நடந்து யாத்திரை.
ஆ நாகர்கோவிலேருந்து நீங்கள் மட்டும்தான்?
ஆ நான் மட்டும்.
ஆ இப்போ இது ஏழாவது வருஷம்.
அவையனி உபந்தைக்கு நான் மிச்சாக்க வருவினோம்.
ஆ உகந்தையில்
நான் இப்படியே யாத்திரை
இப்படியோ இப்போ வர இப்போ ஏழாவது வருஷமோ?
ஏழாவது வருஷம் இப்படியே நான் காலை ஒன்பது மணிக்கு வலிக்கிட்டேன்.
ஆ அப்போ எத்தனை மணிக்கு வெளிக்கிட்ட நீங்கள் நாகர்கோயிலில்?
முருகன் கோயிலாண்டு வலிக்கிட்டேன்.
ஆ ஒன்பது மணி என்றா அப்போ சாப்பிட்டாச்சோ?
ஓ இப்போ அங்கே ஒரு கோயிலில் சாப்பிட்டு தம்மந்துனாங்க.
ஆ அப்போ தனியே தான் போறீர்கள்?
ஆ தனியாக போகிறோம். பட்டாப்பளை போனால் ஊருப்பட்ட சனம் சந்திக்கு.
சனங்கள் இருக்குமால.
ஆ
அப்போ போன வருஷம் போய்க்க என்ன மாதிரி நடைமுறையில்?
போன வருஷம் போயிருக்க நாங்கள் இங்கே நான் திரியாக்கி தான் போயிருந்தேன்.
ஆ
பஸ்ஸில் போய் திரியாலண்டா அப்படியே ஒன்று.
அப்படியே ஒன்று.
ஓ
அப்போ அங்கே எத்தனை கிட்டத்தட்ட எத்தனை எவ்வளோ ஆக்கள் வருவீனம் அங்கே?
எங்களை தம்பி உமந்த பாதை உறக்க ஏழாயிரம் பேரும் கொண்டு வந்து ஏழாயிரம் பேரும் கொண்டு வந்து அது அந்த பாதை உறக்க இப்படி தான் தலையில் கதிராம போக மாதிரி இதுதான்.
ஏழாயிரம். ஆ ரைட். ஆ இப்படி இதுதான் என்ன இவ்வளோ உடுப்பும் காணுமோ?
ஆ ஆ
ஆ இப்போ போகிற இடங்களில் தான் நம்ம உங்களுக்கான சாப்பாடுகள் அது.
குளிச்சு குளிச்சு சாப்பிடு
ஆ அப்போ போகிறோங்க.
ரெண்டு வேட்டியும் ரெண்டு சால்வையும் கொண்டு போனா காணும்.
இப்போ இதுக்கு எங்கே வெட்டாப்பழம் போக எவ்வளோ நாள் பிடிக்கும்? இன்றைக்கு போடுவீங்களா?
திங்கக்கிழமை போடுவோம்.
திங்கள்.
விடிய பிறந்தாலும் தெரியாது ரெண்டு வலிக்கிட போகிறோம்.
ஓ ஆ நான் திரியாய் முடிஞ்சேன்.
ஆ திங்கக்கிழமை திங்கக்கிழமை அங்கே போடுவோம்.
நாளை திரியாய். ஆ right right. ஆ திரியாயிலே ஆக்கள் இருப்பினம்.
ஆ தெரியாதாண்டாலும் நியாயமான சனம் வரும் வட்டாப்பிள்ளைக்கு.
திரியாயிலேருந்து அப்புறம் வெட்டாப்பழம். ஆ ரைட் ரைட். வெட்டாப்பழம் போவீங்க.
ஆ
ஆ அதை முடிச்சுட்டு அப்படியோ போகிறது.
அப்படியே வட்டாப்பிள்ளை ரெண்டு வலிக்கும்.
ஆ அந்த இடையில வந்து அப்போ யானை பிரச்சனைகள் அப்படி ஒன்றும் இல்லையே?
அதையா காட்டில் பக்கத்தில் பார்த்துட்டுருக்கு. நாங்கள் போக அறுபதான முருகாண்டுட்டு சும்மா வேஜானி.
ஆ ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லாம் முருகன் அருள்லாம்.
ஆ ஏன்
ஆ நீங்கள் முதல் முதல் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு போனதுக்கும் இப்போ போகிறதுக்கும் எப்படியான வித்தியாசம் எப்படி உணர்வு?
இப்போ நான் சும்மா சிம்பிளாக போக விட
ஈஸியாக இருக்கும். எத்தனை வயது உங்களுக்கு?
எனக்கு அறுபத்தேழு.
அறுபத்தேழு வயது. ரைட். உண்மையில் நல்ல ஒரு ஆன்மீக பயணம். அப்போ உங்களோட ஆ போகணும்.
இந்த வருஷம் பிள்ளையார் மறைச்சவே. அப்போ நீங்கள் ஏழாது பேஜானில் நானே தலையை வச்சு படிக்கிறேன்.
ஆ அப்படியே சொல்லாம வழிகிட்டீங்களோ தெரியுமா?
அப்படியே இல்லை சொல்லி படவேணாம் வருவேணாம் கோயிலுக்கு எல்லாரும் தெரியாது வருவேணும் பஸ்ஸில் வருவேணாம்.
அங்கே திரியாக்கி வருவீங்க. ஆ ரைட்.
நான் நடந்து தான் போக போகிறேன் வழிகட்டு நான்.
அது சரியா.
ஆ நான் போகிறேன்.
அப்போ கதிர்காமம் தான் போயிருக்கிறீங்க. ஆ ஆ
இனி ஆடி மாதம் தீர்த்தம் முடியத்தான்
நீங்கள் மிகப்பெரும் ஒரு கலைஞர் என்ன? ஓ, உடுக்கு கலைஞர்.
பின்ன
அதே நேரம் நல்ல ஒரு கூத்து பாட்டுகள் எல்லாரையும் பாடக்கூடிய மாதிரி இது.
நான் நல்ல வாடகன் ஐயா, நல்ல வாடகை.
சரி, அப்போ அந்த கலை தொடர்பாக சொல்லுங்க, எத்தனை வருஷமாக அந்த உடுக்கு கலையில் இருக்கின்றீங்க?
நான் ஐயா ஒரு பதினாறு வயசுலேயே உடுக்கடிக்க ஒழிக்கும்.
ஆ, உங்களோட அம்மா அப்பா இந்த
அப்பா அப்பா உடுக்கு வச்சிருந்தா அடிக்க மாட்டேன்.
ஆ
அம்பங்கோலுக்கு வைக்கிறது அந்த உடுக்கு எடுத்து நான் கற்று பதினாறு வயதிலே நான் பாராதானுக்கு கூத்தாடுறேன்.
ஆ ஆ நீங்களே
நான் சோமேந்திரத்துக்கும் பாராதானுக்கும் காத்தாங்கூத்துல கூத்தாடுறேன்.
ஆ எல்லாம் கேள்வி ஞானம் தான். அப்படியே நீங்கள் படிக்காமல் அப்படியே ப கேட்டு கேட்டு பழகினது என்ன?
ஆ
பழகித்தானே வாசிச்சா நீங்கள்?
எங்களுக்கு நின்றாக்க பழக்கினவ.
பழக்கினதா?
இப்போ வரைக்கும் அண்ணா ஐயா நான் பெரிய வண்டு.
அதுதானே என்ன? கூத்துவலெல்லாம் ஏற்றுறேன் செய்கிறேன். சரி.
கோயிலில் நல்லதங்கால் போட்டேன்
ஆ, எப்போ அது?
நானும் மகளும்.
ஆ
கலாச்சாரம் மட்டும் அதில் முதல்ல வச்சவே இல்லை மருதங்கணி ஒன்று கூட இல்லை.
ஆ இப்போ அந்த ஒன்று உடல் நடந்தது. ஆ, ரைட் ரைட். அதுக்கு செய்த நீங்களே?
நான் மகள் நல்லதங்கால், நான் நல்ல தம்பி.
அப்படியா? சரி, ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க
நல்ல கனவு கண்டேன் நான் கனவு கண்டேன் கானகத்தில் நின்று ஏழே குழந்தையுடன் தங்கையே கனவு கண்டேன் நான் கனவு கண்டேன்.
சார். நல்லா இருக்கா? அப்படியோ சுருதியோடே அப்படியே பாடுறீங்களா? அப்படியே நா நாதமாக இருக்குது, நல்ல ஒரு இனிமையாக இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் கூத்து கூத்துல சின்னலேருந்து?
நான் ஐயா பதினாறு வயதில் வச்சு கூத்தாடுறேன்.
பையனா? ஆ, அதான் என்ன உண்மையில் நல்ல கலை புற.
காத்தானுக்கு ஆடி, சின்னானுக்கு ஆடி, களமரத்துலேயும் ஏறி எல்லாம் செய்து அது அண்ணாங்க
ஆ ஆ அண்ணா ஐயா, சரி, ரைட் ரைட்டா. கூத்து மட்டுமா அல்லது சத்தியம் ஜாவித்திரி எல்லாம் எல்லாம் பழகுவீங்களா?
எல்லாம் பழக்கம்,
அப்போ இந்த கதைகள், அந்த அந்த நாடகத்தினுடைய அந்த கதை வசனங்கள் அதெல்லாம் உங்களோட மனப்பாடம் என்ன?
எல்லாம் மனப்பாடம்.
எல்லாம் எழுதி இல்லை, மனப்பாடம்.
மனப்பாடம்.
ஆ
கொப்பி கிடக்கு நாலு உண்டு கொப்பி என்னட்ட அது என்ன மனதில் அப்படியே வரும் எல்லாம்.
ஆ ஊர் என்னதா? ரைட் ரைட். இப்போ அறுபத்தேழு வயதுன்றீங்கள், சரியோ? நீங்கள் இந்த வயதுலேயும் யாத்திரா போகிறீங்கள். அதான் எப்படி யாத்திரா போவேக வந்து அந்த எப்படியான உணர்வுகள் இருக்கும் அங்கே போய்?
எல்லாம் கிடக்கு ஐயா, எல்லா வசதியும் இருக்கு.
ஆ, நல்ல இந்த கஷ்டமாக உணர இல்லையா நீங்கள்?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் சந்தோஷம்,
எல்லாம் நல்ல சந்தோஷமாக இருக்குதா? ஆ, அப்போ எல்லாம் ஈஸியாக இருக்கும் எல்லாம் என்ன?
எல்லாம் நல்ல பிரச்சனை இல்லை.
Right right right.
எங்களை குளிப்பு முளைப்புக்கு பிரச்சனை, நீங்கள் உடுப்பு கொண்டு போனால் சரி, மற்றும்படி ஒரு பிரச்சனை இல்லை.
ஓ ஆ,
நல்ல
நல்லா இருக்கு.
சன்னதியில் வந்து மோகன் சாமி ஒவ்வொரு கோயில் தானே, வளவெள்ளை இல்லை கோயில், வளவெளுக்கு நாங்கள் போகிறோம் இல்லை, கோயில் எல்லாம்.
அப்போ சா சாப்பாடுகள் ஒவ்வொரு கோயில்கள். ஆ, கோயில்களில். ஆ ஆ சரி சரி. அப்போ இன்றைக்கு போய் எத்தனை நாள் பிடிக்கும்
நாங்கள் திங்கக்கிழமை வட்டாப்பழம் போடுவோம்.
போடுவீங்க?
ஆ இப்படியப்புறம் பழிக்கிறத பண்டம் எடுத்தோன்னா இங்கே வலிக்கிறது, வழிபட்டுனா திங்கக்கிழமை அங்கே வட்டாப்பழம் போடுவோம்.
ஆ ம் ம் ஆ ரைட்.
வட்டாப்பழம் வலிக்கிட்டால் அங்கே மாமூலை போய் தனி வீட்டுக்கு போய் தனி வீட்டு பிள்ளையா இல்லைன்னுண்டு மாமூலை போய் மாமூலை வந்து செம்மலை போய் அப்படியே எல்லாம் கரப்பு.
ஆ. வேறு மக்களும் மீனா வருவீனமா? சிங்கள மக்களும் ஆ வருவீனமா?
ஆ பாருங்க வாங்க வாங்க.
அப்போ நல்ல ஒரு ஆன்மீக பயணம் என்ன. உங்கள் மூலம் நாங்களும் அந்த முருகனுடைய அருளும் எங்களுக்கு கிடைக்கட்டும். அதே நேரம் உங்களோட பயணம் நல்ல சிறப்பாக அமையட்டும்.